நீங்கள் வழிபடுகிற, நான் வழிபடுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார்? அதான் நம்ம பார்க்கிறது. குட்டி இயேசு இல்ல, நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. நீ கொஞ்சம் யோசித்து பாருங்க, நமக்காக காயப்பட்டவர், நமக்காக பாடுபட்டவர். அவரை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் என்னென்ன செஞ்சார், அவர் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறார்? நான் பட்டம்பா கஷ்டம், உன் கஷ்டத்தை என்னால புரிய முடியும், நீங்க படுற கஷ்டம் எனக்கு உணர முடியும்னு அவர் மேல இருந்து சொல்லல, அவர் கீழே வந்துட்டு சொல் சொன்னார். அவர் உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி ஒன்று சொல்றேன், ஒரு சம்பவம், ஒரு பிரசங்கத்துல சொல்லுவாங்க. ஒரு எறும்பு வந்து அடிபட்டுருச்சு. அடிபட்ட உடனே ஒரு மனுஷன் பார்க்கறான். பார்த்துட்டு இந்த எறும்புக்கு எப்படியாவது காலை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்தான். கையில எடுத்து அந்த காலை என்ன பண்றான், சரி பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். இருந்த காலம் என்ன ஆயிருச்சு, பிஞ்சு போயிருச்சு. உடனே இவன் ஒன்று யோசித்தான், இப்படிப்பட்ட எறும்புகள் இப்படிப்பட்ட பூச்சிலாம் இருக்குது, நான் இதுகளை சரி பண்ணணும்னா நான் எறும்பா என்ன பண்ணணும், மாறணும்னு மாறி அதற்கு உதவி செய்தானா. கடவுளும் அப்படிதான் தூரத்துல இருந்து நம்மளை சரி செய்ய பார்த்தார். அவர்னால முடியல, அவர்னாலே முடியல. ஒண்ணு யோசித்தார், நானே மனுஷனா உள்ள இறங்கி வந்து மனுஷனா மாறி அவர்களுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்து மனுஷனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே வந்தார். வந்தவர் நம்மை போல எல்லா கஷ்டங்களையும் பட்டார். கஷ்டப்பட்டு அவர் தான் சொல்கிறாரு, நான் கஷ்டப்பட்டேன், நான் சோதிக்கப்பட்டதினால் சோதிக்கப்படுகிற உங்களுக்கு உதவி செய்ய உண்மையா இருக்கிறேன். ஹல்லேலூயா.